Welcome to food time channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பாசி பயிறு குழம்புங்க. வாரம் ஒரு முறையாவது இந்த மாதிரி பயிறு குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ வாங்க பாசி பயிறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது செவந்த உடனே பூண்டு ஒரு 10 பல் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிங்க. பூண்டு பொன்னிறமானதும் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்குங்க. இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டு இது கொஞ்சம் செவந்த பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கினதும் பாசி பயிரை நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் பாசி பயிர் சேர்த்துருக்கீங்க. அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டு நான் ஒரு 3 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள், நாங்கள் ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கோங்க. அதுதான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுன்னு தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா மசாலா ஐட்டமும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். நல்லா மிளகாத்தூளை கிண்டி மிக்ஸ் பண்ணோடனே ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும், குழம்பு கெட்டியாயிரும். அவ்வளோதான், பாசிப்பயிறு குழம்பு ரெடி. பாருங்கள், குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்லங்க. இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.